இல்லையா பாருங்க, ஒரு பயிர் கூட ஒரு பயிர் கூட இல்லை, எல்லா நெல்லும் முளைச்சிருச்சு, ஹண்ட்ரட் பர்சன்ட் முளைச்சிருக்கு. இது ஒரு நான் ஒரு மக்கள் பிரதிநிதி பார்க்க வரேன், அதுக்காக மூணுனீங்கன்னா இன்னைக்கு வெயில் அடிக்குது, நல்ல வெயில் அடிக்கிற நேரத்தில் இதை மூணுனீங்கன்னா இன்னும் பாழ் பண்ணீங்கன்னு அர்த்தம். உங்கள் மேலே குறை இல்லை, இந்த அரசாங்கம் சரியில்லை. பாருங்க, ஒரே ஒரு நெல் மணி கூட முளைக்காம இல்லை, எல்லாம் ஒட்டு மொத்தமாக முளைஞ்சு போச்சு. இன்னும் உள்ளலாம் எப்படி இருக்குமோ தெரியாது. இது அவசரம். வேர்வை தண்ணி, வேர்வை தண்ணியில இந்த மாதிரி முளைக்குமா? நாத்து விட்டா கூட இப்படி முளைக்க மாட்டேங்குது. அங்க பாருங்க,
எல்லா பாயும் புது பாயா இருக்கு, எப்படி உள்ள லீக் ஆச்சு?
பாருங்க, அங்க பாருங்க. சரி, அது நீங்க அது சொன்னீங்கன்னா இன்னும் தப்பு, ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
சார் அப்படி சொல்லுவாங்க, கொஞ்சம் கொஞ்சம் மூணு மூணு சார்.
எவ்வளவு போட்டீங்க? எவ்வளவு? ஏழாயிரத்தி
ஏழாயிரத்தி மெட்ரிக்.
நீங்க நீங்க
அண்ணா சங்கரண்ணா கொஞ்சம் வரோம்.
தெரியுதை பிடிச்சிட்டு
சரி இருங்க, அண்ணா இருங்கண்ணா, இருங்க அண்ணா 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 இருங்கண்ணா.
அது மேலே தூக்கு, அது மேலே ஏறி ஒருத்தர்
அண்ணா மேலே ஏறி அண்ணா தூங்க.
அது எடு, மூட்டையில போங்க, கொஞ்சம் பின்னாடி போங்க. பாருங்க, இதை பாருங்க, இங்கே எடுங்க. மூட்டை எல்லா மூட்டையும் முளைச்சிருக்கு. மூடி இருக்கிற எல்லா மூட்டைகளும் இந்த மாதிரி தான் முளைச்சிருக்கு. இது அவசர அவசரமா அது மூடுறோம் பூரா வட இந்திய தொழிலாளிகள்.
அவனுக்கு மொழியே தெரியாது.
ஆமா,
ஏறு ஏறு, முளைச்ச முளைச்ச நெல்ல மேலே வச்சுட்டாங்க போல. ஏறு ஏறு, அந்த எஜ்ஜை மட்டும் எப்படி எடுங்க, அந்த எஜ்ஜை பிடிச்சி இழு, கொஞ்சம் இழு, கொஞ்சம்
இது ஒன்றையும் வேற எதுவும் பார்க்க வேண்டியது.
ஏறு. ஒரு நிமிஷம்.